ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், suryakumar yadav பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma வந்து இப்போ வந்து வாழ்த்து வந்து சொல்லியிருக்காரு. மறைமுகமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் மட்டும் வந்து சிறப்பாக டீமை வந்து கொண்டு போனீங்க அப்படின்னா PANDYAலாம் வந்து கிடையாது, அடுத்த ஒரு சில வருஷத்துக்கு வந்து டி டுவெண்ட்டிக்கு நீங்கள் தான் வந்து நிரந்தர கேப்டன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து rohit sharma வந்து சொல்லாமல் சொல்லியிருக்காரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தோனிக்கு பிறகு உலகக்கோப்பையை வாங்கி கொடுத்த ஒரு கேப்டனாக rohit sharma வந்திருக்காரு. டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வந்து வாங்கி கொடுத்த கையோடையே rohit sharma, Jadeja, virat kohli இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓய்வு முடிவை வந்து அறிவிச்சிட்டாங்க. இப்போதைக்கு வந்து rohit sharma அடுத்த எந்த ஒரு விஷயம் நோக்கி போயிட்டு இருக்காருன்னா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தான். அது வந்து நமக்கு வந்து ஒரு எட்டா கனியாகவே வந்திருக்கு. நம்ம வந்து ஆரம்பத்திலே தோற்றுருந்தா கூட பிரச்சனை இருக்காது. நம்ம வந்து வெற்றியோட விளிம்பு வரைக்கும் போயிட்டு ஃபைனலில் தோக்கிறது, செமியில் தோக்கிறது, இந்த மாதிரி தான் வந்து நடந்திருக்கு. அதுவும் வந்து கோலி தலைமையிலேயும் அந்த மாதிரி வந்து நம்ம வந்து தோற்றோம் நியூசிலாந்துக்கிட்ட. ரோஹித் தலைமையிலையும் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா கிட்ட வந்து தோற்றுருக்கோம். ஸோ அதை அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக திரும்ப இப்போ இந்த முறையும் பார்த்தீங்கன்னா இந்தியா, ஆஸ்திரேலியா, இலங்கை இந்த மூணு அணிகள் மோதுவதற்கான வாய்ப்பு வந்திருக்கு. அதில் எப்படியும் வந்து இலங்கையை விட இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் ஃபைனல் ஆடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நம்ம கடந்த முறை மாதிரி இந்த முறையும் வந்து வெற்றக்கூடாது, கண்டிப்பாக வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் பார்த்தீங்கன்னா rohit sharma டீமை அந்த மாதிரி கொண்டு போயிட்டுருக்காரு. அவர் வந்து டெஸ்ட் cricket டுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. இப்போ இந்திய அணியில் வந்து அக்ரஸிவான கோச்சான கம்பீரும் உள்ளே வந்திருக்காரு. அதனால் வந்து சூப்பராக டீம் ஒரு சைடு வந்து போயிட்டுருக்கு. இன்னொரு புறம் வந்து டி டுவெண்ட்டி வந்து யார் கைவசம் இப்போ இருக்குன்னா ஸ்கை கைவசம் வந்துருக்கு. ஸ்கையெல்லாம் வந்து முப்பத்தி நாலு வயசில் தான் வந்து டீமுக்கு வந்து கேப்டன் ஆயிருக்காரு. suryakumar yadav கிட்ட டேலண்ட் இருந்தாலுமே அவர் வந்து ஐபிஎல் ஆரம்பத்தில் நல்லா ஆடினப்பெல்லாம் அவர் யாருமே வந்து கண்டுக்கல. இப்போ தான் வயசான சமயத்தில் அவர் வந்து அவரோட டேலண்ட்டை கண்டுபிடிச்சி அவருக்கு வந்து கேப்டன் பொறுப்பும் கொடுத்துருக்காங்க. டீமில் வந்து Hardik Pandyaவும் இருக்கார். PANDYA வந்து ஸ்கையை விட வயசு கம்மி. இன்னொரு புறம் வந்து PANDYA வந்து ஆல்ரவுண்டரு. அவர்கிட்ட தான் ஆரம்பத்தில் கேப்டன் பொறுப்பை கொடுத்தாங்க. ஆனால் வந்து சில பிரச்சனைகளால் பார்த்தீங்கன்னா அவரை வந்து தூக்கிட்டாங்க. இப்போ வந்து ஸ்கை கிட்ட கேப்டன் பொறுப்பு வந்து இருந்திருக்கு. ஸ்கை தலைமையில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து பங்களாதேஷை மோத போகிறாங்க. அப்போ வந்து பங்களாதேஷை டி டுவெண்ட்டியில் காலி பண்ணுறதெல்லாம் அவ்வளோ பெரிய கஷ்டம் இல்லை அப்படின்னாலுமே கூட பெரிய ஒரு மார்ஜினில் வந்து ஜெயிக்கணும், பெரிய ரெக்கார்டு வந்து பண்ணணும். இதுதான் வந்து ஸ்கைக்கு இப்போ இருக்க பொறுப்பு. அதே மாதிரி டீம் ஜெயிச்சா மட்டும் பத்தாது, ஒரு தனிப்பட்ட முறையிலையும் ஸ்கை வந்து பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும். அப்போ தான் அவர்கிட்ட கேப்டன் பொறுப்பை தொடர்ந்து வந்து கொடுப்பாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் rohit sharma வந்து suryakumar yadav வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, வாழ்த்துக்கள் ஸ்கை, தொடர்ந்து இதே மாதிரி நீங்கள் வந்து டீமை வந்து லீட் பண்ணணும் அப்படின்னா இந்த சீரியஸ் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கேப்டன்சி அழுத்தம் காரணத்தினால வந்து உங்களுடைய பேட்டிங் வந்து பாதிச்சிடக்கூடாது, அதுலேயும் வந்து கவனமாக இருங்க. இந்திய அணிக்கு உங்களை மாதிரி ஒரு பிளேயர் வந்து கிடைக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்தியன் ஏபிடி அப்படின்னு தான் வந்து உங்களை எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. நாங்களும் அப்படி தான் உங்களை வந்து பார்க்குறோம். ஸோ அதனால் வந்து உங்களுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது இன்னும் சில வருஷங்களுக்கு வந்து இந்தியாவுக்கு வந்து தேவை. ஸோ அடுத்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பும் நம்ம தான் வந்து வாங்கணும். அதற்கு வந்து டீம் வந்து தயார் பண்ணுங்கள், உங்களே நீங்கள் வந்து தயார்படுத்திக்கோங்க. தொடர்ந்து இதே மாதிரி ஆடினீங்கன்னா அடுத்த ஒரு சில வருஷங்களுக்கு வந்து நிரந்தர டி டுவெண்ட்டி கேப்டனாக நீங்கள் தான் வந்து இருப்பீங்க. ஸோ அதனால் வந்து வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து பேசியிருக்காரு. ஸ்கைக்கு வாழ்த்து சொன்னதில் பிரச்சனை கிடையாது. பட் PANDYA கேப்டன் ஆனப்பெல்லாம் பெருசாக ரோஹித் வந்து கண்டுக்கல. இப்போ ஸ்கைக்கு வந்து கொஞ்சம் முன்னுரிமை கொடுக்குறாரு. ஸ்கையும் வந்து மும்பையில் ரோஹித்துக்கு வந்து ரொம்ப நெருக்கம். அதே மாதிரி மும்பையில் பிரச்சனை வந்தப்போ இஷான் கிஷான்லாம் வந்து PANDYA பக்கம் நின்னார். ஆனால் ஸ்கை, திலக் வர்மா, பும்ராலாம் ரோஹித் பக்கம் தான் நின்னாங்க. அப்போ வந்து PANDYA விட ரோஹித் வந்து ஸ்கைக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரிய வந்திருக்கு. நன்றி.